Hi friends, Muthazhagu upcoming review பார்க்கலாம். முத்தழகுகிட்ட எப்படியாவது சொல்லிடணும் உண்மையை, பேச்சியம்மாட்ட சொல்லிடணும் அப்படின்னுட்டு தனா அவங்க ஃப்ரெண்டுகிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் பேச்சியம்மா ஃபோன் பண்ணுறாங்க, வீட்டுக்கு வாமா அப்படின்ட்டு வீட்டுக்கு வர்றாங்க. இங்கே வர்ற அவ அவள் என்னமோ சொல்லணுங்கிறா அப்படிங்கலே. அங்கே ரெஜினா அஞ்சலியும் அப்படியே அதிர் உள் அப்படியே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உள்ளுக்குள்ளே அப்படியே இப்படி பொங்கி போய் நிற்கிறாங்க. ஏம்மா ஏதாவது உண்மையை சொல்லிடுவாளா, வரட்டுண்டி என்ன சொல்கிறான்னு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு ரெஜினா சொல்லிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வர்ற தனத்துக்கிட்ட என்னம்மா ஏன் என்னை பார்க்க வரணும்னு நீ ஏன் சொன்ன அப்படின்னு பேச்சு கேட்குறாங்க. இல்லைம்மா நான் உங்ககிட்ட சில உண்மையெல்லாம் சொல்லணும். என்ன சொல்லணும் அப்படிங்கிற ரெஜினா, ஏன் என்னமோ சொல்ல போகிறா, இரு இரு நான் போய் என்ன சொல்கிறான்னு கேட்டுட்டு வரேன் அப்படின்னு மாடியிலேருந்து கீழே இறங்கி வர்றாங்க. கீழே வந்தவங்க தனத்தை பார்த்து, என்ன தனம் இனிமேல் வரவே மாட்டேன்னு நினச்சா வந்து நிற்கிற அப்படின்னோட பேச்சியம்மா வந்துட்டு, உனக்கு ஏன் அவங்க வந்தால் உங்களுக்கு என்ன, அவங்க வாட்டு வந்துட்டு போகிறா அப்படின்னு சொல்லி நல்லா நோஸ் கட் கொடுக்குறாங்க. இல்லை திடீர்னு வந்திருக்காளே உன் புருஷன் எதுவும் சண்டை போடக்கூடாது இல்லையா, அதுக்காகத்தான் பார்த்தேன். என்னம்மா தனம் ஏன் இப்படி இவ்வளோ தூரம் வந்திருக்கிற அப்படின்னு சப்பக்கட்டு அப்படி ஒரு மாதிரியாக முறைச்சிட்டு பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் அம்மா உங்கள் வீட்டு வாரிசு இருக்கே பெண் வாரிசு, இந்த உலகத்தே கா இந்த ஊரே காக்க வந்தது அப்படிங்கிறாங்க. அது தெரிஞ்ச விஷயம் தானே, எனக்கு அப்புறம் எனக்கு அப்புறம் இந்த வீட்டு பெண் வாரிசாகவும் இந்த ஊரை கட்டி காக்கிற குல வாரிசாகவும் பேச்சியம்மா தான் அப்படின்னு பேச்சியம்மாவுக்கு அடுத்த வாரிசா மீனாட்சி தான் ஊருக்கே தெரிஞ்சதானே, நான் தான் அறிவிச்சிட்டேனே, இப்போ என்ன சொல்ல போற அப்படின்னு பேச்சியம்மா சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிறது சரிதாம்மா, நீங்கள் இந்த வச்சிருக்கிற சரவணன் பேச்சி எல்லாருமே இந்த மீனாட்சி எல்லாம் இந்த வாரிசு தான், நான் இல்லைங்கள. ஆனால் அப்புறமா இந்த மீனாட்சி உங்களுக்கு மட்டும் வாரிசு இல்லை, இந்த முத்தளவுக்கும் தான் அப்படின்னு வாரிசு தான் சொல்ல வாயை எடுக்கிறாங்க. நான் பண்ணுற பாவத்தெல்லாம் நான் போக்கிக்க நினைக்கிறேன், எனக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல உண்மையை சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு வாயை எடுக்கையில் அஞ்சலி மேலே வந்துட்டு டக்குன்னு ஒரு தண்ணி பாட்டில் எடுத்து வாட்டர் can எடுத்து வேகமாக அப்படியே அப்படியே கீழே தனம் தலையில் டமால்னு போட்டுறாங்க. அப்படியே மயங்கி விழுந்துடுறாங்க. யார் இந்த பாட்டில் போட்டுன்னு மேலே பார்க்குறாங்க அஞ்சலி. ஏன் அஞ்சலி நீ சும்மாவே இருக்க மாட்டியா, நீ பார்த்து குடிக்க மாட்டியா தண்ணியன்னு பேச்சியம்மாவும் அப்படியே ரெஜினாவும் அப்படியே பேச்சுக்கு பேருக்கு இப்படி திட்டுற மாதிரி திட்டுறாங்க. மேலேருந்து வேகமாக அஞ்சலி ஓடி வர்றாங்க. ஐயோ தெரியாமல் பட்டுருச்சே தனம், உங்கள் மேலே பட்டுருச்சா, என்னை மன்னிச்சுக்கோங்க என்னை மன்னிச்சுக்கோங்க, தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி முறைச்சி பேசுகிற மாதிரியே அப்படியே மன்னிப்பு கேட்குற மாதிரியே நடிக்கிறாங்க அஞ்சலி. மயங்கி விழுகிறாங்க தானும் அப்படியே மயங்குற மாதிரி இருக்கிறாங்க. அந்த சமயம் நீங்கள் போங்க ஆண்டி நாங்கள் பார்த்துக்குறோம். உடனே பேச்சியம்மா, நீ ஏன் அஞ்சலி இவங்களை பார்த்துக்கணும், தனம் எங்கள் வீட்டு வேலைக்காரம்மா நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் அடங்குங்க அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. சோஃபாவில் உட்கார வைக்கிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போகலாமா, இல்லை இல்லை வேணாமா அப்படிங்கிறாங்க. நான் உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லி ஆகணும். சரிம்மா சொல்லு என்ன அப்படிங்கிறாங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மயங்கி விழுகிறாங்க. நாங்கள் பார்த்துக்குறோம் நீங்கள் போங்க அப்படிங்கிறாங்க. பேச்சியம்மா அங்கிட்ட நவந்துடுற சமயம் பார்த்து என்னடி என்ன நினச்சிட்டு இருக்கங்கிற மாதிரி பின்னாடி இருந்து அஞ்சலி மறுபடியும் மண்டையில் பட்டான்னு ஒரு போடு போட்டுறாங்க. அப்படியே சரிஞ்சிடுறாங்க. தூக்குன வாக்கில் தாங்கி பிடிச்ச வாக்கில் அஞ்சலியும் ரெஜினாவும் தனத்தை தூக்கிக்கிட்டு அப்படியே மேலே மாடிக்கு கொண்டு போகிறாங்க. அந்த சமயம் பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம்னு போட்டுறாங்க. அங்கே வர்றாங்க பூமி அப்பா, என்ன இந்த பொண்ணை தனத்தை ரெண்டு பேரும் தாங்கி பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறாங்களே என்னவா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒன்றும் நடக்காது ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா எவ்வளோ உண்மையில அப்படியே மூடி மறைச்சிட்டு இருக்காங்க. அங்கே ஒரு ரோஹிணிக்கு சப்பக்கட்டு கட்டுற மாதிரி இங்கே அஞ்சலிக்கு சப்பக்கட்டு கட்டிகிட்டு இருக்காங்க அந்த டைரக்டர். பார்த்தீங்கன்னா இவரும் ஏதோ ஒன்று பூசி மொழுக போகிறாங்க. தனா வந்து சொல்லலைன்னா எப்போங்க உண்மை நடக்க போகுது? இன்னும் கண்ணாமூச்சி ஆட்டம் ஆடிட்டு இருக்காங்க. எப்போ தான் முத்தழகு குழந்தை தான் இந்த மீனாட்சி அப்படிங்கிற உண்மை வெளி வரப்போகுதுன்னு தெரியல. வெளி வந்துட்டா கதை முடிஞ்சிடும்னு அப்படியே மூடி மறைக்கிறாங்க போல இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். நமக்கு இன்னும் கொடுமை அனுபவிக்க வேண்டிய காலங்கள் இருக்குது போல இருக்குது. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.